கொஞ்ச நேரம் ஆண்டவரை தொடர்ந்து ஆராதிக்க போகிறோம். தேவதூத சேனை மாதிரி வந்திருக்கீங்க. ஹல்லேலூயா. பெண்கள் சேனையாக. ஹல்லேலூயா. அவர் உயிர்த்தெழுந்ததுக்கு அப்புறம் அந்த உயிர்த்தெழுந்த செய்தியை முதல்ல சொன்னதே யாரு? அந்த பாக்கியத்தை நம்ம தான் பெற்றிருக்கிறோம். ஹல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க பாக்கியவதி, கர்த்தர் உங்க மேல் பிரியமா இருக்கிறார் அக்கான்னு சொல்லுங்க. அக்காவோ தங்கச்சியோ பாட்டியோ அம்மாவோ எனக்கு தெரியல, பக்கத்துல எல்லா வயசுலயும் எல்லா சைஸ்லயும் இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. பார்த்து அக்கா எப்படி இருக்கீங்க, தங்கச்சி எப்படின்னு கேளுங்க. கொஞ்சம் பார்த்து சிரிச்சு how are you, அவங்கள பார்த்து சொல்லுங்க, பிரியமானவளே, பிரியமானவளே,
பிரியமானவளே,
உன் ஆத்துமா வாழ்வது போல.
உன் ஆத்துமா வாழ்வது போல.
நிறைய பேர் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க. உங்க பக்கத்துல இருக்கவங்கள பார்த்து, உங்களை யாரும் இப்ப மாப்பிள்ளை பார்க்க வரல, அந்த மாப்பிள்ளை பார்க்க வரும்போது அப்படி குனிஞ்ச தர நிமிராம பார்ப்பாங்க. ஆனா இப்ப இருக்கிற ஜெனரேஷன் வேற, மாப்பிள்ளை வந்தால் நிமிர்ந்த தலை குனிய மாட்டேங்குது. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவங்களும் மாறுவாங்க. பார்த்து சொல்லுங்க, பிரியமானவளே, உங்க ஆத்துமா வாழ்வது போல நீங்க எல்லாவற்றிலும் வாழ்ந்து, எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்க நான் உங்களை வாழ்த்துகிறேன்.
பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து, எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்க நான் உன்னை வாழ்த்துகிறேன்.
நான் உங்களுக்காக ஜெபம் பண்றேன்.
உனக்காக ஜெபம் பண்றேன்.
ஹல்லேலூயா. இந்த பாடல் நம்ம பாட போறோம். ஆக்ஷன் டீம் கொஞ்சம் முன்னால வாங்க. இன்னைக்கு நம்ம ஆடலோட பாடலோட பாட போறோம். ஆக்ஷன் முக்கியமா செய்யணும்னு ஹேனாக்கா வந்து ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரும் இங்க ஆடலைன்னா அங்க ஆடலைன்னா இங்கே உங்களை கூப்பிட்டு வந்துருவாங்க. ஸோ அங்கேயே நீங்க ஆடிடணும். ஓகே. ஆ ஒரு பார்ட்னரை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எனக்கு பார்ட்னர் இங்க இருக்காங்க, அங்க எல்லாரும் ரெண்டு ரெண்டு உங்களுக்குன்னு ஒரு பார்ட்னர். ஏன்னா வந்து நம்ம சேர்ந்து தான் அதை செய்ய போறோம். பிரியமானவளேன்னு சொல்லும் போது இப்படி கையை வச்சு எல்லாரும் ஒரு ரிஹர்சல் பார்த்துக்கலாமா? கை பிடிங்க எப்படி? ம் பிரியமானவளே உன் ஆத்துமா வாழ்வதுன்னு சொல்லும் போதும் இப்படி காமிக்கணும். உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் பண்ணு பார்க்கலாம். எல்லாவற்றிலும் வாழ்த்து சுகமா இருக்கும்போது ஒரு ஷேக் ஹேண்ட்ஸ் கொடுத்துக்கலாம். சரியா? சுகமாயிரு மகளே. ஆ தெரிஞ்ச பாட்டு தான், இனி கொஞ்சம் வித்தியாசமா பாட போறோம். ஹல்லேலூயா. அதுக்கு முன்னால ஒரு லாலான்னு ஒரு கோரஸ் பாடும்போது இப்படி உங்க பாட்டு உங்க பாட்டு நீங்க விடக்கூடாது. இன்பத்திலும் துன்பத்திலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் கணவருக்கு நம்ம கல்யாணம் பண்ணவும் வாக்கு கொடுக்கணும். இப்ப இந்த ரிட்ரீட் முடியிறதுக்கு உங்க பாட்டை நீங்க விட்டுறக்கூடாது. ஹல்லேலூயா. அதனால புடிச்சுக்கோங்க. இன்ட்ரோ இப்படி இப்படி ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம். லைட்டா லைட்டா நல்லா கொஞ்சம் சேலைய மேல இழுத்து கட்டிட்டு ஓ லா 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 லா. சந்தோஷமா ஆண்டி பாட்டி அக்கா லா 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 இப்படி லா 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 சூப்பர். உங்க பார்ட்னரோட பின்னால பின்னால இருக்கிற ஆண்டிலாம்
பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே.
சுகமாய். பிரியமானவளே,
பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே.
லா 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 லா.
லா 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 லா.
வாழ்க்கை வாழ்க்கை என்பது போராட்டமே,
நல்லதொரு போராட்டமே.
ஆக்ஷன் பண்ணலாமா?
வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. ஆவி தரும் பட்டயத்தை, ஆவி தரும் பட்டயத்தை, ஆவி தரும் பட்டயத்தை, ஆவி தரும் பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெறு, எடுத்து போராடி வெற்றி பெறு.
ஆயுதம் எடுத்துட்டீங்களா உங்க பட்டயத்தை? எடுத்து ஹalleluya.
பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே.
பிரியமானவர் ஒரே பலசியா
பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே.
லா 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 லா.
லா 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 லா.
இந்த சைட்ல செய்ய மாட்டேங்கிறீங்க. பிரயாணத்தில்
பிரயாணத்தில் மேடு உண்டு, பள்ளங்களும்
கொஞ்சம் குனியலாமா? வாழ்க்கை பிரயாணத்துல
மேடு உண்டு, பள்ளங்களும் உண்டு.
திருப்பியும் திருப்பியும் திருப்பியும்
பிரயாணத்தில் மேடு பள்ளங்களும்
ரொம்ப மேடுதான் இருக்குல்ல, எவ்வளவுதான் இருக்கு சிஸ்டர்.
பிரயாணத்தில் மேடு உண்டு, பள்ளங்களும்
என்ன பண்ண போறோம்? மிதிப்போம்.
மிதித்திடுவாய், தாண்டிடுவாய், மிதித்திடுவாய், தாண்டிடுவாய்.
போடே. மான்கால்கள் உனக்குண்டு. பக்கத்துல பார்த்து
மான்கால்கள் உனக்குண்டு,
மான்கால்கள் மான்கால்கள் உனக்குண்டு.
மறவாதே.
உணர்வாட்டி மறந்துருவாங்க சிஸ்டர்.
மறவாதே.
ஓ
பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே.
சந்தோஷத்தோட.
பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே.
ஓட்ட பந்தயம் நீ ஓடுகிறாய், ஒழுங்கின்படி ஓடு மகள். பக்கத்துல பார்த்து சொல்லலாமா?
ஓட்ட பந்தயம் நீ ஓடுகிறாய், ஒழுங்கின்படி ஓடு மகளே. நெருங்கி வரும் பாவங்களை, நெருங்கி வரும் பாரங்களை, நெருங்கி வரும்
என்ன பாரம் பாவம் பாரம்
நெருங்கி வரும் பாரங்களை உதறி தள்ளிவிட்டு ஓடு மகளே, உதறி தள்ளிவிட்டு ஓடு மகளே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே.
லா, லா,
லா, லா, லா, லா, லா, லா, லா, லா, லா, லா, லா, லா, லா, லா, லா, லா, லா.
சந்தோஷமா.
லா, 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 லா.
லா, லா,
லா, லா, லா, லா, லா, லா, லா, லா, லா, லா, லா, லா, லா, லா, லா, லா.